உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி போலி செஞ்சு கொடுக்கணும்னா இந்த வீடியோ பார்த்து செஞ்சு கொடுங்க.
ஃபஸ்ட்டு தேங்காய் திருவி ஃப்ரெஷ்ஷாக ஒரு தேங்காய் உடச்சி வச்சுக்கணும். உடச்சிட்டு அதில் பாதி தேங்காவை இந்த மாதிரி நல்லா பூ தேங்காய் பூ நல்லா திருவி வறுத்து எடுத்துக்கிடணும். இந்த மாதிரி நல்லா வாசனை வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துட்டு நான் இந்த மாதிரி கப்பில் ஒரு கப்பு மைதா மாவு எடுத்திருக்கேன். மாவில் மாவுக்கு தேவையான கொஞ்சமாக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இதை இப்போது பிணைஞ்சு எடுத்துகிட்டு வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி மைதா மாவு ஒரு கப்பு நம்ம போட்டிருந்தோம்ல, அதில் லைட்டாக மஞ்சள் பொடி, தேவைக்கேற்ப லைட்டாக உப்பு, கொஞ்சமாக நெய் விட்டுட்டு இந்த மாதிரி சாஃப்டாக நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். ஓகேவா? தேங்காய் அந்த மாதிரி வறுத்து நம்ம பொடி பண்ண போகிறோம். இதை வறுத்து மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். இதை வறுத்து நம்ம பொடி பண்ணி போலி செஞ்சோம் அப்படின்னா அந்த போலி வந்து ரெண்டு நாளைக்கு கூட நம்ம வச்சுருந்து சாப்பிட்லாம். இப்போ அது என்ன அப்படின்னா மண்டவெல்லம்னு சொல்லுவோம்ல, இந்த இனிப்பை வந்து நம்ம இதில் போட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பூரணம் வந்து பூரம் வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வறுத்த தேங்காவும் மண்டவெல்லமும் நல்லா மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கோம். ஏலக்காய் பவுட்ரு கொஞ்சம் லைட்டாக போட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிற மாதிரி நல்லா டைட்டாக இருக்கணும். இதை நம்ம இப்படி உருண்டை பிடிச்சி பிடிச்சி வச்சு எப்படி போலி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி வாழை இலையிலையும் வச்சு தட்டலாம். இந்த மாதிரி ஒரு கவர் இருந்தால் கூட நம்ம அந்த ஒரு பட்டர் ஷீட்லேயே வச்சு தட்டிக்கலாம். இந்த மாதிரி தட்டி எடுத்து தோசைக்கல்லில் போட்டு எடுத்து போட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி சாஃப்டான போலி நமக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக நமக்கு போலி கிடச்சிருக்குன்னு. ஒரு மணி நேரம் நம்ம வந்து ஊற வச்சுருந்தோம் இல்லையா, மாவை ஒரு மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி பூரணத்தெல்லாம் உள்ளே வச்சு நல்லா டஃப் பண்ணி எடுத்து நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்தோம் அப்படின்னா அழகான போலி ரெடி ஆயிரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போலி சாப்பிட்லாம். அம்மா செஞ்ச போலி எப்படிம்மா இருக்கு?
சூப்பரா இருக்கு.
இனிப்பெல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.